இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள்.
இப்ப பாருங்க நான் அவனை எப்படி அட்டாக் பண்றேன்னு.
நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா ஆறு மணிக்கு காலையில கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்வீட் போடுறேன்.
பாஜகவை இந்த அளவுக்கு துணிவோடு எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சினா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு பாருங்க, கெட் அவுட் மோடின்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடிலாம் கோ பேக் மோடி, இனிமே கெட் அவுட் மோடி அப்படின்னு தைரியமாகவும் துணிச்சலாகவும் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு. அதுக்கு சவால் விடுக்கும் விதமாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முடிஞ்சா நீ சொல்லிப்பாரு, ஏய் சொல்லி பாடுறா பார்க்கலாம், உன் வீட்டு வாசல்ல வந்து நான் போஸ்டர் ஓட்டுவேன், என்ன போஸ்டர், பால்டாயில் பாபுன்னு சொல்லி போஸ்டர் ஓட்டுவேன், நீ சொல்லி பாடுறா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்ல, எங்க டேடி வாசிக்க மம்மி ஆட ஒரே கூத்தா இருக்கும். இந்த தேர்தல் வந்துட்டாலே நாடக கம்பெனியும் வெளியில வந்துருவாங்க. இவங்களுடைய நாடகமும் நம்ம பார்த்துக்கிட்டு, ஆஹா பாத்தீங்களா ஆரியத்தை கடுமையா எதிர்க்குது திராவிடம், பிஜேபி கடுமையா எதிர்க்குது திமுக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கிட்டு இவனுங்களுக்கு சின்சன் போட்டுட்டு உட்கார்ந்துருக்கணும். அப்படிதான் இத்தனை காலமா உட்கார்ந்துருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து மக்கள் அப்படி இல்லை, விழிப்புணர்வு அடைஞ்சுக்கிட்டு வராங்க. நீங்க ரெண்டு பேரும் போடக்கூடிய நாடகத்தை தொடர்ச்சியா நாங்க பார்த்துக்கிட்டு தான் வரோம். கூட்டணியை வச்சு பதவியை அனுபவிச்சுட்டு கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட பாஜகவின் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வருவாரு. காலையில அப்பாவும் மாலையில மகனும் போய் மோடி அவர்களை சந்திச்சுட்டு வருவீங்க. அப்பெல்லாம் சுமூகமா இருந்துட்டு இந்த எலெக்ஷன் நெருக்குப்பாட்டுல வந்து கெட் அவுட் மோடி இந்த நாடகத்தை நடத்துறதுக்கு பின்னணியில என்ன இருக்குன்னா, இந்த ஓட்டு பிச்சை ஓட்டு பொறுக்கிகள் இருக்காங்கல்ல, அவங்க பண்ணக்கூடிய இந்த வேலையைத்தான் நான் பாக்குறேனே ஒழிய ஒரு மயிரும் இல்லை, ஒரு ஒரு வெங்காயமும் இல்லை இதுல. உண்மையாவே இந்த உரிக்க உரிக்க ஒண்ணும் இல்லாத இந்த வெங்காய கூட்டங்களுக்கு இதை விட்ட இந்த நாடகத்தை விட்டா வேற என்ன பண்றதுன்னு தெரியாது. ஒண்ணு ஆளுநர் எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு இப்படியே சொல்லி உருட்டிக்கிட்டு கடைசி வரைக்கும் இந்த மக்களை ஏமாற்றி முட்டாளவே வச்சிருக்கிறது அந்த திராவிட கூட்டம். அதுக்கு ஒத்து ஊதிக்கிட்டு இருக்கிறது அந்த ஆரிய கூட்டம். ரெண்டு பேருமே ஒண்ணுதான். ரெண்டு பேருமே இன்னைக்கு தேர்தல் அரசியலுக்காக எதிர்த்துக்கிற மாதிரி நாடகம் போடுறாங்களே ஒழிய, நாளைக்கே பாஜக சிங்கிள் மெஜாரிட்டி இல்லாம கூட்டணி பிரிஞ்சு பதவியை இழக்க வேண்டிய ஒரு சூழல் வந்ததுன்னா பாஜகவுக்கு திமுக தன்னுடைய நாற்பது எம்பியவும் கொடுத்து பதவி மீண்டும் தூக்கி நிறுத்தும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்ததை இன்னைக்கு நான் எடுத்து காட்டுறேன். ஒரு அமைச்சர் ஏவா வேலு சொல்றாரு, பாஜக இந்த மண்ணில கால் ஊன்றுவதற்கு மிக முக்கிய காரணமே திராவிட முன்னேற்ற கழகம் தாங்கிறாரு. இன்னொரு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு, இது ஆன்மீக ஆட்சிங்கிறார். இன்னொரு அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, திராவிட மாடல் ஆட்சியினுடைய முன்னோடி ராமருங்கிறாரு. இன்னொரு அம்ம எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, பிரிவினைவாத அரசியலை விட்டுட்டு மதவாத அரசியலை கைவிடுங்கிறாங்க. என்னங்கய்யா உங்க நாடகம்? நீங்களாயா பாஜக எதிர்க்கிறீங்க? சித்தாந்த அடிப்படையில எதிர்க்கிறீங்களா? இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இருக்குல்ல, அதுல திராவிடத்தினுடைய நிலைப்பாடு என்ன, ஆரியத்தினுடைய நிலைப்பாடு என்ன, பிஜேபியோட நிலைப்பாடு என்ன? ரெண்டு பேர்த்தோட நிலைப்பாடுமே ஒண்ணுதான்.
தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்ததுக்கு நீங்க தான் காரணம்.
அப்புறம் திமுக தாங்க, அதுல என்ன மாற்று கருத்து, இதுல என்ன சந்தேகம்?
திமுக தான், திமுக தான் காரணம். பாஜக வளர்ச்சிக்கு திமுக தான் காரணம். ஆ.
அதேதான் நான் சொல்றேனே, கலைஞர் வந்து கூட்டணி என்றைக்கு அவங்களோட கூட்டணி வச்சாங்களோ அதனால.
ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொன்னதை இந்த இடத்துல உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புறேன். ஆரியம் திராவிடம் ரெண்டு வேற வேற இல்ல, ரெண்டு பேருமே ஒண்ணுதான். ஒரு நாள் கட்டி பிடித்து கைகுலுக்கி சங்கமிப்பார்கள் அப்படின்னு ஐயா தேவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. எப்போது அவங்க ஒண்ணு சேருவாங்க அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நான் தமிழன் என்று சொல்லி பாரேன், நாங்கள் தமிழர்கள், எங்களுடைய நிலம், எங்களுடைய வளம், எங்களுடைய வேலை வாய்ப்பு, எங்களுடைய உரிமை அப்படின்னு நீ சொல்லி பாரு, உன்னை ஆரியனும் எதிர்ப்பான், திராவிடனும் எதிர்ப்பான். அந்த இடத்தில் மட்டும் ஆரியனும் திராவிடனும் கட்டிப்பிடித்து கைகுலுக்கி சங்கமிப்பார்கள் அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்போ ஆரியமும் திராவிடமும் சண்டை போட்டுக்குது. நம்ம என்ன சொல்றோம் தமிழ் தேசியவாதிகள், ஆரியமும் திராவிடமும் ஒண்ணுதான் அப்படிங்கிறோம். அது உண்மை. பல இடங்கள்ல அவங்க ரெண்டு பேருடைய கொள்கையும் ஒரே மாதிரி இருந்திருக்கு, கூட்டணி வச்சிருக்கிறாங்க, பதவி அனுபவிச்சிருக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் தான் ஒண்ணு, திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னுடைய இரண்டு கண்கள்ங்கிறாங்க. தமிழ் தேசியம் கனிம வள கொள்ளைக்கு எதிரானது, திராவிடம் கனிம வள கொள்ளையை நடத்தக்கூடியது, ஆரியமும் கனிம வள கொள்ளையை நடத்தக்கூடியது. பெரம்பலூர்ல கல்குவாரி ஏலம் விடும்போது அங்க திமுகவும் கலந்துக்கிட்டாங்க, அதிமுகவும் கலந்துக்கிட்டாங்க, பாஜகவும் கலந்துக்கிட்டாங்க. தமிழ் தேசியத்திலிருந்து போய் யாராவது கல்குவாரி ஏலத்துல கலந்துக்கிட்டாங்களா? இல்ல. தமிழ் தேசியம் என்பது இந்த மண்ணின் வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், மொழி பாதுகாக்கப்பட வேண்டும், எங்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடியது தமிழ் தேசியம். ஆனா இந்த திராவிடமும் ஆரியமும் நம்ம அடையாளத்தை அழிக்கணும்னு நினைப்பான். முக்கியமா இப்ப திராவிடம், பிற மொழியாளர்கள் திராவிடர் அப்படிங்கிற போர்வையில ஒளிஞ்சிருக்கிறாங்க. அவங்க மொழியான தெலுங்கு, அவங்க சமூகமான இந்த ரெட்டி, நாயுடு, கவுடா இவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் முன்னுரிமை கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க சமுதாயத்துக்குள்ளேயே தாழ்த்தப்பட்ட சமுதாயமா இருக்கக்கூடிய அருந்ததியர் சமுதாயத்துக்கு தனி இடஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு கொடுத்துருவாங்க. ஆனா நமக்கு வந்து என்னதான் பெரும்பான்மையா இருந்தாலும் சரி, என்னதான் இருந்தாலும் சரி கிடைக்காது, நமக்கு கிடைக்காது. அப்படியே ஒரு வேளை கொடுத்தாலும் கூட அது ரத்து தான் ஆகும். எடுத்துக்காட்டுக்கு இந்த வன்னியர் சமூகத்துக்கு கொடுக்கப்பட்ட பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு, இதுல பாத்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு, இந்த உரிமைகள், இந்த எல்லா விஷயத்திலுமே நாங்க எங்களுக்கு வேணும்னு கேட்போம். அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு இந்த திராவிடமும் ஆரியமும் நினைக்கும். திராவிடமும் ஆரியமும் தான் ஒன்றே ஒழிய திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று கிடையாது. ஆரிய படையடைந்த பாண்டிய நெடுஞ்செழியன் தான் இருக்கே ஒழிய திராவிட செழியன்னு எவனும் கிடையாது. சரி, மாநில தன்னாட்சி, மாநில உரிமை, இதை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு சுய ஆட்சி பேசிட்டு வருவாங்க இந்த திராவிட கூட்டம் தான்.
இந்த என்ஐஏ அதிகாரிகள் நாம் தமிழர் கட்சியினர் மாநில நிர்வாகிகள் வீட்டுக்கெல்லாம் ரைடு விட்டாங்க இல்லையா? என்ஐஏவை மக்களவையில ஆதரிச்சது திமுக தான். ஆனா கேட்டா இல்லம்பாங்க, அது வேற விஷயம். என்ஐஏ ரைடு வரும்போது ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி சின்னம் வந்து முடக்கப்படுது, விவசாய சின்னம் முடக்கப்படும் போது ஒரு மாநிலத்துக்குள்ள போட்டியிடக்கூடிய ஒரு கட்சி முப்பத்தோரு லட்சம் வாக்குகளை ஏற்கனவே வாங்கி அதுல ப்ரூஃப் பண்ணிருக்கிறாங்க. அவங்களுடைய சின்னத்தை படக்குன்னு இந்த தேர்தல் ஆணையம் பறிச்சுக்கிட்டு இல்ல அப்படின்னு சொல்லுது. மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கு. இந்த நாட்டுல முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறான். அதை கண்டிச்சு ஒரே ஒரு கண்டனம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அந்த கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய யாராவது, இந்த கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஐயா மதிமுக யாருமே சொல்லலையே. ஒருத்தர் கூட ஒரு கண்டனமும் தெரிவிக்கல. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர் வந்து ஆரிய கைக்குள்ளி தானே, அவர் ஆரிய பக்கம் தானே இருக்காரு. அவர் சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியே இருக்காது அப்படின்னு எப்ப சொன்னாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொன்னாரு. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இந்த தமிழ் தேசியவாதியான அண்ணன் சீமானையும் தமிழ் தேசிய தளத்தை, தமிழ் தேசிய கருத்தியலை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த கட்சியை காலி பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்களே ஒழிய, யாரு ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு ஒன்னா நின்னுக்கிட்டு கை கோத்து கை கட்டி பிடிச்சு கை குலுக்கி சங்கமிச்சுக்கிட்டு நம்மளை காலி பண்ணணும்னு நினைக்கிறான். அப்ப எப்படி இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த ஆரியமும் திராவிடத்தையும் அடிச்சுக்கிறத பார்த்து நம்ம வந்து இவங்க எதிர்த்துக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு நினைக்க வேணாம். உங்களுக்கு நான் சொல்லி புரியணும்னு இல்லை, புரிய வேண்டிய மக்களுக்கு நார்மலாவே புரிஞ்சிடும். இப்போ வந்து கெட் அவுட் மோடி அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக், கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம உறவுகள் என்ன ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, get out Modi and Stalin ரெண்டு பேருமே எங்களுக்கு ஒண்ணுதான், முதல்ல நீங்க ரெண்டு பேருமே வெளியேறுங்க அப்படின்னு தான் நம்மளுடைய உறவுகள் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம உறவுகளுக்கு வந்து நம்ம சொல்லி தான் புரிய வைக்கணும் அப்படின்லாம் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான், இவங்க அடிச்சுக்கிறது இந்த நாடகம், இதெல்லாம் நடத்துறது சாதாரண ஒரு விஷயம் தாங்கிறது நம்ம உறவுகளுக்கு புரியும். அதை மக்களுக்கு தொடர்ச்சியாக சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏமாற்றம் அடைந்தே இந்த தமிழினம் இருந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு, துரோகத்தால மட்டுமே வீழ்ந்துகிட்டு இருக்கு. அதிகாரம் இல்லாமல் அகதியாகவும் அடிமைகளாகவும் இதே தமிழ் நிலத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வந்தவன் போனவன் எல்லாம் இந்த நாட்டை ஆண்டான், இந்த நாட்டுல நிறைய நிலங்கள் வாங்கினா நல்லா சந்தோஷமா இருக்கான். ஆனா ஈழத்திலிருந்து வந்த உறவுகள் இன்றைய வரைக்கும் நமக்கு அகதிகளாகத்தான் இந்த மண்ணுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சில நிகழ்வுகள் சில இடங்கள்ல நம்ம போகும்போது வரும்போது பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் நமக்கு மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்துது. எனக்கு இப்போ கூட திருச்சியிலேருந்து சென்னைக்கு பஸ் ஏறி நான் வரும்போது ஈழத்தமிழர்கள் ஆறு பேர் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருந்தாங்க. முருகன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே திருச்சிக்கு வந்திருப்பாங்க போல. திருச்சியிலேருந்து பஸ் ஏறி இங்கே செங்கல்பட்டு செங்கல்பட்டுல இருக்கக்கூடிய அகதி முகாமுக்கு போறதாக திருச்சியிலேருந்து பஸ் ஏறியிருந்தாங்க. இப்போ நான் பேசினேன், அவங்க கிட்ட பேசினேன். எங்க போறீங்க, என்ன வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்க, இப்போ எங்க போறீங்கன்னா அந்த அகதி முகாமுக்கு நாங்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அகதி முகாம், அகதி அகதி அப்படிங்கிற வார்த்தை கேட்கும்போது அந்த இடத்துல எந்த அளவுக்கு நான் வந்து வேதனை அடைஞ்சிருப்பேங்கிறதே சொல்ல வார்த்தை இல்லை. அது அது சொல்லிதான் தெரியணும்னு இல்லை, அந்த அளவுக்கு ஒரு வேதனையா தான் இருந்தது. இனிமே வந்து இந்த மக்கள் நம்ம அதிகாரத்தை கைப்பற்றாம எதுவுமே பண்ண முடியாது. அப்ப கூட்டணி வைக்க வேண்டியதானே அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. கூட்டணி வச்சா சித்தாந்தமே சிதஞ்சு போயிடும். எங்களோட சித்தாந்தம் வலிமை பெற்று இந்த மண்ணில் இருக்கணும். இப்ப எப்படி தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்களோட இரண்டு கண்களுங்கிறாங்க. இப்பதான் சமதளத்துக்கே நாங்க வந்திருக்கோம். எங்களை இப்பதான் ஒரு ஆளாவே மதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் நாங்கள் தனிச்சு போட்டிட்டு இத்தனை லட்சம் வாக்குகளை வாங்கினதுதான் காரணமே ஒழிய, கூட்டணி வச்சிருந்தா இந்நேரம் ஐயா விஜயகாந்த் மாதிரி போயிருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐயா விஜயகாந்தனுடைய நிலைமை என்னங்கிறது நமக்கு தெரியும். இரண்டாயிரத்தி ஆறுல என்ன நிலைமைங்கிறது நமக்கு தெரியும். இரண்டாயிரத்தி பதினொன்னுல அப்படியே மிகப்பெரிய பிரம்மாண்டமா வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவர் வராரு. அடுத்த அஞ்சு வருஷத்துல ஆளு காணாம போறாரு. அந்த மாதிரி போகக்கூட கூடாது. சித்தாந்தம் வீரியத்தோடு இருக்கணும், உயிர்ப்போடு இருக்க இருக்கணுங்கிறத விட வீரியத்தோடு இருக்கணும். இன்னொரு தலைமுறை இந்த சித்தாந்தத்தை தூக்கி நிச்சயமா வெற்றி அடைய வைப்பாங்க. அதுக்காக தான் நாங்க தொடர்ச்சியா போட்டிடுறோம். இளைஞர்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு வராங்க. படிப்படியா நம்ம முன்னேறி ஒரு நாள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் தொடர்ச்சியா பயணிப்பாங்க. இந்த அல்லு சில்லு பதறு இதெல்லாம் பறந்துகிட்டு இருக்கோம். அங்கிட்டு இங்கிட்டு நாங்க அங்க போறோம், திமுகவுல இணையறேன், seeman வந்து ஜெயிக்கவே மாட்டேங்கிறாரு, அவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. புரட்சிகர சிந்தனை கொண்ட ஒரு இளைஞனுக்கு வெற்றியும் தோல்வியும் சாதாரண ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். எத்தனை முறை தோற்றாலும் தளர்ச்சியின்றி தள்ளாட்டமின்றி களத்தில் உறுதியாக நின்றார்கள் பிள்ளைகள், நாம் தமிழர் பிள்ளைகள் அப்படிங்கிற வரலாறு மட்டும்தான் பேசப்படணும். இப்போ ட்விட்டர் ஸ்பேஸ்ல எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களே சில பேர் பார்த்தவன், என்ன பண்ணுனாலும் இந்த சோர்வே அடைய மாட்டாங்க நானுங்க நாம் தமிழர் கட்சிக்காரனுங்க. அப்படி என்னதான் இவனுக்கு அந்த பைத்தியம் மட்டும் சுத்திக்கிட்டு இருக்கானுங்க, seeman seeman சீமான்னு சொல்லிக்கிட்டு, கட்சி கட்சின்னு சொல்லிக்கிட்டு, எப்ப பார்த்தாலும் ஏதாவது நியூஸ் வருமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கானுங்க. சோசியல் மீடியாவில பயங்கரமா அட்டாக் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோர்வே அடைய மாட்டோம். ஏன்னா தத்துவம் இருக்கு எங்களுக்கு, ஒரு கோட்பாடு இருக்கு, பெரிய கனவு இருக்கு எங்களுக்கு.